இன்றைக்கி என்ன சமையல் பார்த்திங்கன்னா, கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சாம்பார். சரிங்களா? சாம்பார் வைக்கிறதுக்கு எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். கடுகு, சீரகம், வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டுக்கலாம். சவுண்ட் எப்படி கேட்குது? இங்கே கரண்ட் இல்லாதனால இருட்டாக இருக்குது. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். பாருங்கள், பூண்டு இடித்து வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. பூண்டு போட்டுக்கலாம். நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நல்லா வணங்கிருச்சு. இப்போ கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கழுவி வச்சுருக்கேன். தக்காளி வந்து பருப்பு வேக வைக்கும்போது பருப்பு கூட போட்டுருவேன். அதனால் இதில் போட மாட்டேன். போட்டு காமிக்கிறேன். வணங்கிருச்சு நல்லா. இப்போ பாருங்கள், மிளகாய்த்தூள் 2 ஸ்பூனு, மல்லித்தூள் 1.5 ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், டீஸ்பூனில். நல்லா வணங்கிட்டோம். நல்லா வணக்கி விட்டுக்கலாம். சாம்பார் தூள் வந்து நான் கடைசியில் தான் போடுவேன். தேவையான உப்பு போட்டுக்கலாம். காய் வேகிறதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். ஹையில் வச்சு இங்கே பாருங்கள், காய் வேகட்டும். வெந்த பின்னாடி புளியை கரைச்சி ஊற்றிட்டுக்கலாம். இல்லை ஃப்ரெண்ட்ஸ், காய் வெந்துருச்சாங்க. பாருங்கள், நல்லா காய் வெந்துருச்சு. இந்த டைமில் புளி ஊற்றிக்கலாம். புளி கரைச்சி வச்சுருக்கேன், ஊற்றிக்கலாம். உப்பு பார்த்தேன், பத்தலை, அதனால் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். சாம்பார் சூப்பராக வாசம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், புளி ஊற்றின பின்னாடி நல்லா கொஞ்சம் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் பருப்பு வேக வச்சு பருப்பு எடுத்து ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், பருப்பு வேக வச்சதை ஊற்றிக்கலாம். எப்படி இருக்குது சாம்பார்? செம்ம சாம்பார். நல்லா கொதிக்கட்டும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சாம்பார் தூள் வந்து நான் கடைசியில் தான் போடுவேன். இது ஒரு கை பிடிச்சி எடுக்கணும், அதனால் எடுத்துக்கிறேன். இதில் 2 ஸ்பூன் போடணும். பாருங்கள், 2 ஸ்பூன் போட்டேன். இது கலக்கி அதில் எடுத்து ஊற்றிடலாம் சாம்பாருக்குள்ளே. டைமில் இதை எடுத்து இந்த சாம்பார் தூள் கலக்கி வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிக்கலாம். சரிங்களா? எப்படி இருக்குது கலர்ஃபுல் ஸ்பூன் சாம்பார் தூள் கலக்கி வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். மணக்க மணக்க சாம்பார் ரெடி. ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. பார்த்திங்களா எப்படி இருக்குது? சரியாக சூப்பராக இருக்குது. இப்படி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். God bless you. Finally sambar ready. இப்போ கொத்தமல்லி தழை தூவிட்டு பெருங்காயத்தை போட்டுடலாம். பெருங்காயத்தூளை கொத்தமல்லி தழை தூவியாச்சு. பெருங்காயத்தூள் கொஞ்சம். சரி, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். God bless you.